நமஸ்காரம். நம்முடைய உடலில் எத்தனையோ உறுப்புகள், இருதயம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம், அதுபோல் தனித்தனியே நரம்பு மண்டலம், இரத்த ஓட்டம், தசைகள், எலும்புகள், எத்தனையோ. இந்த எல்லாம் சேர்ந்து நம் உடலுக்குள் இருந்து ஒற்றுமையாக இயங்குவதே ஒரு வியப்பு. இதெல்லாம் எதால் செய்யப்பட்டிருக்கிறது, எப்படி செய்யப்பட்டது, அது எவ்வளவு நாளைக்கு உழைக்கும், எல்லாமே வியப்பு. அதில் மற்றொரு ஆச்சரியம், இது எதற்கு தனித்தனி மருத்துவ நிபுணர்கள், MBBS ஆயிற்று, அப்புறம் MD MS ஆயிற்று, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்று இன்னும் வேற ஆயிற்று. அதற்கு தனித்தனி மருத்துவமனையும் காண்கிறோம். கண்ணுக்கு தனி, அதே போல் காது, தொண்டை, மூக்கு இதற்கெல்லாம் தனி, பல்லுக்கு தனி, இப்படி தனித்தனி மருத்துவர்கள். இதில் நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னு போகும்போது ஏதோ ஒரு கோளாறுக்கு அதற்குரிய மருத்துவர் மருந்து கொடுப்பார், சாப்பிடுகிறோம். ஆனால் அதற்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும், அது இதை அஃபெக்ட் பண்ணலாம் என்று சொல்லி ஜாகிரதையாக இருக்க சொல்லுவார். இதை குறைவாகத்தான் சாப்பிட வேண்டும், ஆனால் இந்த உடம்பு சரியாக வேண்டுமானால் இதை நீங்கள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று அவர் சொல்லிவிடுவார். அவர் எந்த உறுப்பு பாதிக்கப்படும்னு கவலைப்பட்டாரோ, ஒருவேளை அதில் ஏதாவது நோய் வரலாம், அப்ப அதற்குரிய நிபுணரிடத்தில் போய் காட்டுவோம். அப்போது அவர் அதற்குரிய மருந்தும் கொடுப்பார். நீங்கள் இந்த மருந்தை நிறுத்திவிட்டால் தேவலை என்றும் சொல்லுவார். ஏனெனில் இது அதனால் ஏற்பட்டிருக்கலாம், அது இதனால் ஏற்பட்டிருக்கலாம், நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்புகள் உள்ளன, மோர் சான்சஸ் அப்படின்னு சொல்லுவார்கள். நோ சான்ஸ்னு சொல்ல மாட்டார்கள். வாஸ்தவம், நம் உடலுக்குள் இருப்பதை ஓரளவுதான் கணிக்க முடியும்.
இதில் ஆச்சரியம், ஆயுர்வேதத்துக்கும் அல்லோபதிக்கும் இந்த மருந்து அந்த மருந்து அது ஒவ்வாமை வரலாம், அதை பற்றி நான் சொல்லவில்லை. அது எப்படியுமே ஓரளவு இருக்கும். சித்தாவும் ஆயுர்வேதம் ஒத்து போகலாம், ஆயுர்வேதம் அல்லோபதி ஒத்து போகாமல் இருக்கலாம். இது சாப்பிடும்போது அதை நிறுத்தலாம், அது சாப்பிடும்போது இதை நிறுத்தலாம். இந்த வேற்றுமை இருக்கும், இருக்கட்டும். ஏன்னால் அது ரெண்டு விதமான மருத்துவம் புரிகிறது. ஆனால் நான் சொல்லுவது ஒரு விதமான மருத்துவத்துக்குள்ளேயே, அல்லோபதிக்குள்ளேயே இது சாப்பிட்டால் அதை அஃபெக்ட் பண்ணலாம் வேண்டாம், அது சாப்பிட்டால் இதை அஃபெக்ட் பண்ணலாம் வேண்டாம் என்று வரலாமே. ஆனால் இது என்ன ஆச்சரியம் என்றால், இது இரண்டு மருத்துவர்களின் கருத்தாக இருக்கும். நன்றாக அதை பற்றி வாசித்தவர்கள் அவர்கள் அந்த உறுப்பு என்ன செய்யும்னு தெரிந்துதான் சொல்லுகிறார்கள். அந்த ஒவ்வொன்னையும் பாதுகாக்கத்தான் அவர்களும் முயற்சிக்கிறார்கள். இது மருந்துகள் மட்டுமல்ல, ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் போது வெளியிலிருந்து எந்த மருந்து இல்லாவிட்டாலும் அதனால் வேற சில உறுப்புகளும் பாதிக்கப்படலாமே. சற்று இருதய கோளாறு இருக்கிறது, இரத்த ஓட்டம் தடைப்படுகிறதுன்னு சொன்னால் கால் கை கூட மரத்து போகலாம். இது வெளியிலிருந்து வந்த மருந்து காரணம் அல்ல. உள்ளேயே ஒரு உறுப்பு சரியாக இயங்கவில்லை, அடுத்த உறுப்பு பாதிக்கப்படுகிறது. மருத்துவர்களுக்குள் வேறுபட்ட கருத்து, மருந்துகளே வேறுபட்ட விளைவை விளைக்கலாம். உறுப்பு ஒன்று இயங்கவில்லை என்றால் மற்றொன்று பாதிக்கப்படலாம். இத்தனை இடத்தில் வேற்றுமைகள் இருப்பினும் ஆயிரக்கணக்கான உறுப்புகள் ஒன்றா உள்ளே இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. வேற்றுமைகள் பலது இருக்கட்டும், நாம் எங்கோ தேடி பிடித்து வேற்றுமையில் ஒற்றுமை என்று எதேதோ அதற்கு எடுத்துக்காட்டுகள் எல்லாம் தேடுவோம். அவ்வளவெல்லாம் போக வேண்டாம், நாம் உடலுக்குள்ளேயே பார்க்கலாம். இதுவாவது நேர தொட்டு பார்க்கக்கூடிய உறுப்புகள். மனம் தொட்டே பார்க்க முடியாது. தொட்டே பார்க்க முடியாத அந்தக்கரணமான மனம் எப்படியோ அதன்படிக்கு மூளைக்கு செய்தி போய் அதனாலும் இந்த உறுப்புகளுடைய இயக்கம் பாதிக்கப்படும்.
கட் பிரெயின் ஆக்சிஸ் என்று சொல்லுவார்கள். அந்த ரெண்டும் தொட்டு பார்க்க முடியும். பிரெயினையும் தொட முடியும், கட்டையும் தொட முடியும். ஆனால் எந்த தைரியத்தோடு மனதை தொட்டு பார்க்க முடியும்? தொடவே முடியாது. மனம் சோர்வாக இருந்தால் உடல் சோர்வு வரும். அவருக்கு will power, திடமான மனம், அதனால் உடம்பு சரியா இல்லாவிட்டால் கூட சரிப்படுத்திக் கொண்டு விடுவார். எத்தனையோ கேள்விப்படுகிறோம். அடுத்தது இன்னும் அழகு, மனத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய வேற்றுமைகள். மனத்துக்கும் உடல் உறுப்புக்கும் அல்ல, மனமே இன்னாரை பிடிக்கிறது, இன்னாரை பிடிக்காது, இன்ன சமயத்தில் குளிர்ந்திருக்கிறது, இன்ன சமயத்தில் வெப்பமாக இருக்கிறது, கோபப்படுகிறோம் என்று அதற்குள் தான் எத்தனை வேற்றுமைகள். இனிமேல் பாக்கியே இல்லை. மருத்துவர்களுக்குள் வேற்றுமை, மருந்துகளுக்குள் வேற்றுமை, உடல் உறுப்புகளுக்குள் வேற்றுமை, மனதுக்கும் உறுப்புக்கும் வேற்றுமை, மனதுக்குள்ளேயே வேற்றுமை. இத்தனை வேற்றுமைகளுக்குள் நாம் ஒரு மனிதனாய், புத்திசாலியாய், நமக்கு நல்லது செய்பவனாய், பிறருக்கு நல்லது செய்பவனாய் இருக்க வேண்டும். அது என்ன சாதாரண விஷயமா? இப்படி ஒரு வேற்றுமைகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது என்றால் அந்த பெருமானுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி கொடுத்ததை ஒழுங்காக பயன்படுத்த வேண்டும் என்று உறுதி கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.